மருத்துவரும் முன்னாள் Cricket வீரருமான திரு வி.வி. கிரி அவர்கள் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு வி.வி. கிரி. மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராஃபி கோப்பையை இந்தியா முத்தமிட்டிருக்கிறது. இது ஒரு வரலாற்றை பதிவு செய்திருக்கு. இந்த வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி தானா? இது குறித்து உங்களுடைய பார்வை.
இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் விக்டரி இந்தியாவுக்கு. ஏன்னாக்க அன்டிஃபீட்டட், எந்த மேட்சுமே தோக்காம எல்லாமே கன்வின்சிங்கா வின் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ஃபைனல்ஸோட இன்னும் கொஞ்சம் ஈஸியா வின் பண்ணிருக்கலாம். கொஞ்சம் கேர்லெஸ் ஆடி நடுவில் ஹிக்கப் ஆயிடுச்சு பேட்டிங்ல. இல்லைன்னா ரொம்ப ஒரு 7 விக்கெட் வித்தியாசத்தை கூட வின் பண்ணிருக்கலாம். பட் கேப்டன் ரோஹித் சர்மா வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக ஆடினார். அட்டகாசமான பேட்டிங் ஆடினார் அவர். அவர் தான் மேன் ஆஃப் the match கொடுக்கணும். அவர் வந்து ரியலாகவே கேப்டன்சி நல்லா இருந்தது. அந்த 4 ஸ்பின்னர் செலக்ட் பண்ணாங்க பாருங்க 11ல, அதுவே பெரிய விஷயம், பெரிய கேப்டன்சி மார்க் அது. இன்ஃபேக்ட் மொத்தம் 5 ஸ்பின்னர் எடுத்துட்டு போயிருக்காங்க அந்த டூருக்கு. அதுல இருந்து ரொம்ப நல்லா இருந்தது. தென் மற்ற எல்லா பிளேயர்ஸும் உயிரை கொடுத்து ஆடினாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா ஆடினாங்க. அக்ஷார் பட்டேலுக்கு ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணோம். ஏன்னா அவர் போலிங்கும் நல்லா போட்டாரு, பேட்டிங்கும் நல்லா ஆடினாரு. அவர் வந்து இம்ப்ரூவிங் லைக் எனிதிங். அவர் வந்து best, one of the best cricketer அவர் ஆயிண்டு வர்றாரு அவர். மற்றபடி வந்து சின்ன சின்ன ஹிக்கப்ஸ் இருந்தது, அதுதான் கொஞ்சம் கவலை கூட. ஃபீல்டிங் கொஞ்சம் சரியா இல்லை. அப்புறம் இவங்க வந்து விக்கெட்டை தூக்கி எறிகிறாங்க, அது இல்லாமல் இருக்கணும். மற்றபடி வந்து இந்தியா வந்து ஆன் டாப், பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ், பிரமாதமான வெற்றி இது.
திரு வி.வி. கிரி, இந்திய அணிக்கு நன்றி. உங்கள் இணைப்பில் இணைந்து உங்களுடைய பார்வையை பகிர்ந்து கொண்டமைக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.